கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆண்டவரை பற்றிய அச்சமே அவர்களது அரும் செல்வம். ஆமென். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழ வேண்டும், நல்வாழ்க்கை வாழ வேண்டும். நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு நாம் மனசாட்சி பிரகாரமாக எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்றுதான் நாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சில நேரங்களில் நம்முடைய சுயத்தின் காரணமாக சில முடிவுகளை நாமே சுயமாக எடுத்து விடுகிறோம். அந்த முடிவுகளை எடுக்கும் நேரத்தில் கூட சில பயங்கள் நமக்கு வரும், சில அச்சங்கள் வரும், சில தடுமாற்றங்கள் வரும். அந்த நேரத்திலேயே ஒருவேளை இது கடவுளுக்கு சித்தமானதா இல்லாமல் இருக்குமோ என்ற ஒரு கலக்கமும் வரும். ஆனாலும் அதற்கு பிறகு நான் அதன் மூலமாக அடைகிற பலன் பெரிதா இருக்குமானால், அது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குமானால், அந்த நேரத்திலே ஆண்டவரின் மேலுள்ள அச்சம் நமக்கு போய்விடும். நான் பெறப்போகிற அந்த காரியம், நன்மை, ஆசீர்வாதம் எனக்கு பெரிதாக இருக்கும். அதை பெற்ற பிறகுதான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், இது தேவையில்லாத ஒரு காரியத்தை எடுத்து நான் பையிலே போட்டுக்கொண்டேன், ஆகவே இது எனக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது, இது என்னை விட்டு அகலவும் மாட்டேங்கிறது என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நாம் அஞ்சி, கடவுளுக்கு பயந்து, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய சித்தத்தின்படி நாம் செயல்பட்டால் போதும். நாம் எந்த அடி எடுத்து வைத்தாலும் அதிலே கடவுளின் கரம் கூட இருக்கும். நம்மை அவர் வழி நடத்துவார். நம் முன்னே சென்று நமக்கு வழிகாட்டுவார். நமக்குள்ளிருந்து நமக்கு ஆலோசனைகளை கொடுத்து இது சரியான வழி, இதில் செல் என்று நமக்கு அறிவுரை கொடுப்பார். சில நேரங்களில் ஆண்டவர் காட்டுகின்ற வழி நமக்கு அச்சுறுத்தல் போன்று தோன்றும், சில குழப்பங்களை உண்டு பண்ணும். ஆனால் கடவுளை மாத்திரமே முழுமையாக நம்பி நாம் அதில் இறங்கினால் போதும், கடவுள் மற்ற எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்வார். அதனுடைய தொடக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எடுத்து முயல்கிற ஒவ்வொரு காரியங்களிலும், அது சிறிதோ பெரிதோ எல்லாவற்றிலும் நாம் தொடங்குவதற்கு முன்பாக இது கடவுளுக்கு உகந்த காரியமா, இது கடவுளுக்கு சித்தமான காரியமா என்று ஒரு நிமிடம் நீங்கள் நிதானித்து முடிவெடுத்து பிறகு நீங்கள் செயல்பட தொடங்குங்கள். செயல்பட தொடங்கின பிறகு இதுதான் சரியான முடிவு என்று தெரிய வந்தால் அதன் பிறகு நீங்கள் திரும்பி பார்க்காதிருங்கள். கடவுளின் சித்தத்தின்படி நான் இந்த காரியத்தை செய்திருக்கிறேன், ஆகவே முடிவு வரை கடவுள் என் கூட இருந்து இந்த எல்லா காரியத்தையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஓடுங்கள். கடவுள் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி போடுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் எந்த செயல் செய்தாலும் என்ன முடிவுகள் எடுத்தாலும் அதை கடவுளுக்கு பயந்து கடவுளின் சித்தத்தின்படி செய்வதற்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு நிச்சயமாகவே நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நமக்கு உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கடவுளுக்கு பயந்து வாழ்வோம். கடவுளே எல்லாவற்றிலும் நம் கூட இருந்து நம்மை அருமையாய் வழி நடத்துவார். ஆமேன். God bless you.